இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் இந்த பள்ளி சார்ந்த சில விஷயங்களை நாங்கள் சொல்லுவோம். அதே நேரத்தில் பெற்றோர்கள் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கலாம். இப்படி தான் வருஷம் வருஷம் நடக்குது. ஒரு ஆரோக்கியமான விஷயங்களாக இந்த கூட்டத்தை நம்ம எடுத்துக்கலாம். நல்ல ஆலோசனைகள் சொல்லுங்கள். முதல்ல போன வருஷத்தை பேரண்ட்ஸை விட இந்த வருஷம் இன்னும் சிறப்பாக நீங்கள் பங்கெடுத்துட்டு இருக்கீங்க. வருட வருடம் பெற்றோருடைய பங்களிப்பு இந்த பள்ளியோட வளர்ச்சியில் பெற்றோருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது. அதற்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ முறைப்படி நம்ம தலைமை ஆசிரியர் அவர்கள் கூட்டத்தை துவக்கி வைப்பார்கள்.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். இந்த பெற்றோர் ஆசிரியர் சந்திப்புக்கு கலந்திருக்கிற அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பள்ளி நேரம் காலை 9 மணிக்குள்ள குழந்தைகளை கொண்டு வந்து விட்டுருங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களே லேட் பண்ணுறீங்க. நாங்கள் 9 மணிக்கு இங்கே ஸ்பெஷல் கிளாஸ் ரீடிங் இருக்குது, நியூஸ் பேப்பர் பார்த்து படிக்கிற பழக்கமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் குழந்தைங்க படித்து படித்தா தான் எழுத்து கூட்டி படிக்கிற பழக்கம் வரும். அதனால் 9 மணிக்குள்ளே கொண்டு வந்து விட்டுருங்க. 8:50க்குள்ளே கொண்டு வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் மதிய உணவு. ஒவ்வொரு குழந்தைங்க சொல்கிறாங்க, எங்கள் அம்மா தான் எனக்கு காய்கறியெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அம்மா தான் வைக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள்லாம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறாங்க. எந்த காய்கறிகள் சாப்பிடலைனாலுமே நீங்கள் இங்கே கொடுத்து விடுங்க, நாங்கள் சாப்பிட வச்சிடுறோம். சரிங்களா? அவங்க அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாங்கன்னா எங்ககிட்ட வந்து சொல்லுங்க. நாங்கள் ஏதோ ஒன்று சொல்லி கொண்டு வர வச்சிடுறோம், கொண்டு வந்து இங்கே சாப்பிட வச்சிருவோம். நாங்கள் சொன்னால் அவங்க கேட்பாங்க. நீங்கள் வீட்டில் எவ்வளோதான் சொன்னாலும் நல்ல காய்கறி சாப்பிட மாட்டாங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சாப்பிட வச்சிருவோம். குழந்தைகளோட ஹெல்த்து தான் முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸில் வந்து இந்த முறுக்கு, மிக்சரு இப்போல்லாம் கம்மியாயிருச்சுங்க. வேண்டான்னு சொல்லி கம்மியாயிருச்சு. இன்னும் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. பிஸ்கட்டெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. எப்பாச்சும் ஒரு நாள் கொடுக்கலாம். பழங்கள், ஃப்ரூட்ஸு, நிலக்கடலை, பொட்டுக்கடலையே இருந்தால் ஒன்றுமே இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னா பொட்டுக்கடலைனாலும் கொடுத்து விடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது பொட்டுக்கடலை. சரிங்களா? அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து விலையுயர்ந்த பொருட்களை, கொலுசு, காப்பு, ஒவ்வொரு குழந்தைங்க காப்பு வெள்ளியில் காப்பு போட்டு வர்றாங்க. கம்மல் எல்லாம் இங்கே வந்து தொலைச்சிருவாங்க. அதனால் நீங்கள் கழட்டி வச்சிருங்க. அப்படி கழட்ட மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் கழட்டி உங்கள் கையில் கொடுத்துட்றோம். ஒவ்வொரு குழந்தைங்க நான் கழட்ட மாட்டேன், நான் போட்டால் தான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களாமா. அதனால் நீங்கள் எங்ககிட்ட வந்து சொல்லுங்கள். அவங்க என்ன அடம் பிடிச்சாலும் ஸ்கூலுக்கு வரமாட்டேங்கிறாங்க, இதனால் வரமாட்டேங்கிறாங்கன்னு என்ன சொன்னாலும் எங்ககிட்ட வந்து சொல்லுங்கள், அதை நாங்கள் மாற்றிடுறோம்.
இந்த பள்ளி சார்ந்த பொருளை தவிர எதையுமே கொடுத்து அனுப்பாதீங்க. அதாவது விலை உயர்ந்தது அப்படிங்கிறதே இல்லை. சின்ன ஒரு ஆணி கூட அவங்க எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது எதுக்காக தவறுக்காக பயன்படுத்தப்படலாம். அதனால் விளையாட்டு பொருளாக இருந்தாலும் சரி, விலை உயர்ந்ததுன்னு பார்க்க வேண்டாம். பாடம் சம்பந்தப்பட்ட தவிர எதையுமே நீங்கள் கொடுத்து விட வேண்டாம்.
அப்புறம் குழந்தைகளுக்கு ஐடி கார்டு, பெல்ட்டு, யூனிஃபார்மு இதெல்லாம் போட்டு விடுங்க. பெண் குழந்தைகளாக இருந்தால் ரிப்பன் வச்சு கட்டி விடுங்க. ரிப்பன், ஒயிட் ரிப்பன் கொடுத்துருப்போம். கண்டிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ரிப்பன் வச்சு கட்டி விடுங்க. ஒரு குழந்தைங்க நாங்கள் யூனிஃபார்மே ஈரமாக இருக்குது, இப்போ தான் துவைச்சி போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு நாளைக்கு அவங்க அப்படி மாற்றிட்டாங்கன்னா அப்புறம் கலர் ட்ரெஸ் தான். ஒரு குழந்தைய பார்த்து மற்ற குழந்தைகளும் அழுக ஆரம்பிச்சிடும். சின்ன குழந்தைகளும் அவங்க மட்டும் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அதனால அந்த தவறு வராமல் பார்த்துக்குங்க. யூனிஃபார்மெல்லாம் கொஞ்சம் முதல் நாளே துவைச்சி காய வச்சு போட்டுட்ருங்க. அப்படி இல்லைன்னா போட மாட்டேங்கிறான், கலர் ட்ரெஸ் போட்டால் தான் வராங்க அப்படிங்கன்னா நீங்கள் யூனிஃபார்ம் கையோடு எடுத்துகிட்டு வந்துருங்க, நாங்கள் இங்கே வந்து போட்டு விடுறோம்.
கலர் ட்ரெஸ்ஸை போட்டு குழந்தைய சமாதானப்படுத்தி ஸ்கூலுக்கு கூட்டு வாங்க. உள்ளே கொண்டு வந்து எங்ககிட்ட யூனிஃபார்ம் கொடுத்துருங்க. கொஞ்ச நேரத்தில் நாங்கள் போட வச்சுருவோம்.
அப்புறம் இப்போ வர பிப்ரவரி 28 வந்து தேசிய அறிவியல் தினம் வருதுங்க. தேசிய அறிவியல் தினம் வருது. அதுக்கு அவங்கவுங்க கிளாஸ் மேம் வந்து ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. அதையெல்லாம் இன்னும் டைம் இருக்குது, 1 மந்த் இருக்குது, பொறுமையாக நீட்டாக செஞ்சு கொடுங்க. நாங்கள் குழந்தைகளை இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துட்றோம்.
இது போன வருஷம், இந்த வருஷம் புதுசாக சேர்ந்த பெற்றோர்கள் யாராக இருக்கீங்களா? நீங்கள் 2, 4 பேரும். போன வருஷம் நாங்கள் நல்லா சிறப்பாக பண்ணணும். இந்த தேசிய அறிவியல் தினம், சயின்ஸ் டே, இந்த வருஷம் நல்லா சிறப்பாக பண்ணுவோம். கண்டிப்பாக கலந்துக்குங்க எல்லாம்.
அப்புறம் எல்கேஜி யூகேஜி வகுப்பு இருக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஸ்பேர் ட்ரெஸ் கொடுத்து விடுங்க. என் குழந்தை யூரின் போக மாட்டான் அதனால் நான் கொடுத்து விடலை அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க குழந்தைங்க. அதனால கண்டிப்பாக ஸ்பேர் ட்ரெஸ் கண்டிப்பாக எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கே ஸ்பேர் ட்ரெஸ் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. என் குழந்தை போக மாட்டான்.
அது மட்டும் இல்லை, அதான் அந்த ரெஸ்ட் ரூம் போக மாட்டாங்கிற நம்பிக்கை நல்லது தான். ஆனால் தண்ணி ஊற்றிக்குவாங்க மேலே, கை கழுவும் போதோ அல்லது குடிக்கும் போதோ அல்லது பக்கத்து குழந்தை ஏதாவது குடிக்கும் போதோ கை தவறி துணி நனைஞ்சிருச்சுன்னா சாயங்காலம் வரைக்கும் அந்த குழந்தை ஈரத்தோடு இருக்கிறது நல்லதில்லை. அதனால ஸ்பேர் ட்ரெஸ் அவசியம் கொடுத்து விடுங்க.
அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் நம்பர்ஸ்க்கு வந்துங்க ஸ்கூல் ஹவர்ஸில் கூப்பிடாதீங்க, தயவு செய்து கூப்பிடாதீங்க. என்ன ஒரு இதாக இருந்தாலும் காலையில் 9 மணிக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எடுப்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் தகவல் சொல்லணும்னா ஸ்கூல் நம்பருக்கு கூப்பிடுங்க.
ஸ்கூல் நம்பருக்கு.
ஸ்கூல் நம்பர் எல்லாருக்கிட்டையும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஸ்கூல் நம்பர் கூப்பிடுங்க. தனிப்பட்ட அவங்க கிளாஸ் மேமுக்கு கிளாஸ் ஹவர்ஸில் கூப்பிடாதீங்க. அவங்க ஃபோனெல்லாம் ஆஃபீஸ் ரூம்லேயே வச்சுருவாங்க. அதனால் அவங்களுக்கு தகவல் போகாது. உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லைனாலுமே அந்த தகவல் கண்டிப்பாக போகாது. நீங்கள் அப்படி சொல்லணும்னா ஸ்கூல் நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லிடுங்க. அப்புறம் மருந்து பாட்டிலெல்லாம் கொடுத்து விட்டீங்கன்னா அவங்க மேம் கேட்டில் நிற்கிற மேம் கிட்ட சொல்லிடுங்க. அவங்க பேக்லேயே வச்சுருந்தா எடுத்து கீழே கொட்டிடுவாங்க, இல்லை விளையாட்டு பேக்கில் இனிப்பாக இருக்குதுன்னு எடுத்து குடிச்சிருவாங்க. அதனால நீங்கள் மருந்து பாட்டில் பேக்கில் இருந்தாலும் உடம்பு சரியில்லை மருந்து பாட்டில் கொடுத்து விட்டீங்கனாலுமே நீங்கள் அவங்க அவங்க டீச்சர்ஸ் கிட்ட கொடுத்துடுங்க. அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் எல்லாருக்கும் வருதுங்களா? இந்த பட்டன் ஃபோன் யாராச்சும் இருக்கீங்களா?